தலைப்பு மகேந்திரனின் மனிதம். சினிமாவை பிடிக்காத ஒரு மனிதர், அந்த சினிமாவிற்கே பிடித்த ஒரு மனிதர் மகேந்திரன் அவர்கள். திரைத்துறையில் அவர் இருந்த காலம் சினிமாவின் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு திரைத்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு இயக்குனர், கதாசிரியர் மகேந்திரன் அவர்கள். அவர் சினிமாவை பற்றி சொல்லுகிற போது சொல்லுவார், எனக்கும் சினிமாவுக்கும் நடந்தது ஒரு கட்டாய கல்யாணம் என்று. அவர் எப்படி திரைத்துறைக்கு வந்தார் என்பதை ஒரு வரலாறாக நாம் சொல்லுவார்கள். அவருடைய கல்லூரிக்கு எம்ஜிஆர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக சென்றிருக்கிறார். அங்கே அந்த கல்லூரியில் 2 மாணவர்கள் பேச வேண்டும். இரண்டாவதாக பேசுவது மகேந்திரன் அவர்கள். அவர் பேசுகிற போது இப்படி பேசுகிறார், நாம காதலிச்சா ஊர்ல இருக்கிற எல்லாரும் எதிர்ப்பு சொல்றாங்க, சினிமாவில எம்ஜிஆர் காதலிச்சு டூயட் பாடினா ஊரே கொண்டாடுறாங்கன்னு சொல்லி பேசுகிற போது தன்னை விமர்சனம் செய்த மகேந்திரனை கைத்தட்டி உற்சாகப்படுத்தியவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்படியே இந்த திரைத்துறையில் மன்னனாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் மகேந்திரனை அறிமுகப்படுத்தி மகேந்திரன் பேசிய, மகேந்திரன் வழியாக திரைப்படங்கள் பேசிய மனிதத்தை பற்றி நான் பேச இருக்கின்றேன். இந்த உலகத்தரம் வாய்ந்த திரைப்படங்கள் எல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும் என்று கட்டமைத்து வைத்திருந்த அத்தனையையும் சுக்கு நூறாக உடைத்தது நம்முடைய மகேந்திரன் அவர்களுடைய எழுத்தும் இயக்கமும். யதார்த்தங்கள் தான் என்றைக்குமே உலகத்தரம் வாய்ந்த திரைப்படங்களை கொடுக்கும் என்று யதார்த்தங்களை தன் கதாபாத்திரத்திற்குள் பதுக்கியவர், தன் கதை களத்திற்குள் செதுக்கியவர், அதை மக்களின் மனங்களிலே புகுத்தியவர் நம்முடைய எழுத்தாளர் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள். அவர் இயக்கிய எழுதிய திரைப்படங்களை பற்றி நாம் காண்போம். அவர் மிக அழகாக சொல்வார், படத்திற்குள் தான் நடிப்பு இருக்க வேண்டுமே தவிர நடிப்பிற்குள் அந்த படம் இருக்க வேண்டாம் என்று நம்புபவர். ஒரு காட்சியை உணர்த்துவதற்கு வசனங்கள் வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒரு மௌனம், ஒரு உணர்ச்சி, இது இருந்தாலே போதும், ஒரு காட்சியை மக்களின் மனங்களிலே புகுத்தி விடலாம் என்பதை உணர்த்தி காட்டியவர் மகேந்திரன் அவர்கள். தமிழ் திரையுலக வரலாற்றில் ஒரு திருப்பு முனையான படம் முள்ளும் மலரும். இன்னைக்கு பார்த்தா கூட அந்த படத்தை பார்த்தால் நம் மனமெல்லாம் மலர்ந்து போகக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு காட்சியையும் அவர் காட்சியை கட்டி அமைச்சிருப்பார். ஒரு காலத்துல எல்லாம், அந்த காலத்துல மன்னனையும் அரசனையும் தான் பாடுபொருளாக வைத்து பாடப்பட்டிருந்த புலவர்கள். ஆனால் இளங்கோவடிகள் நம்முடைய குடிமக்களில் ஒருவராக இருந்த கோவலனை பாடுபொருளாக வைத்து குடிமக்கள் காப்பியத்தை படைத்தார். அதே போலதான் விண்ணதிர வெள்ளை குதிரையில் வருபவர்கள்தான் கதாநாயகர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த இந்த சமுதாயத்தில் நம்மவர்களாக கருப்பு நிறத்தில் இருந்தாலும் நம் உணர்வுகளோடு பொருந்தக்கூடிய ஒரு பாத்திரம்தான் கதாநாயகனாக இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு வில்லனாக நடித்து கொண்டிருந்த ரஜினிகாந்தையே கதாநாயகராக தேர்ந்தெடுத்தார் கதைக்களத்தில். அந்த முள்ளும் மலரும் என்கிற திரைப்படம் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவாரு. ஒரு செய்தித்தாள்ல ஒரு செய்தியை பார்க்கிறாரு. இந்த மின்கம்ப ஊழியர் ஒருவர் தன்னுடைய கையை இழந்து வேலையை பறி போய்விட்டதுன்னு ஒரு செய்தியை பார்க்கிறாரு. அந்த செய்தியை மையமாக வைத்து இந்த திரைப்படத்தை எழுதுறாரு. அந்த திரைப்படத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஒரு கை போயிடும். கை போயிட்டப்ப முதலாளியும் ரஜினிகாந்தும் பேசக்கூடிய வசனம் இன்னைக்கும் மனசுல அப்படி பசுமரத்தாணி போல இருக்குது. எப்படின்னா, உங்க கை போயிடுச்சு, இன்னைக்கு இதுல இருந்து வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாரு. ரஜினிகாந்த் சொல்லுவாரு, கை போயிடுச்சுன்றதுனால வேணான்னு சொல்றீங்களா? சச்சா அப்படியெல்லாம் இல்லை அப்படின்பார். அவர் சொல்லுவாரு, ஆமா இந்த மனுஷனுடைய இயல்பே அப்படித்தானே, நானா இருந்தாலும் அதுதானே சொல்லியிருப்பேன். ஆனா ஒண்ணு சார், ரெண்டு கை ரெண்டு காலு இல்லைனாலும் இந்த காளி பொழைச்சுக்குவான், கெட்ட பையன் சார் இந்த காளி என்கிற ஒரு வசனம் முடவன்னு வீட்டுக்குள்ள முடக்கி வைத்திருந்த ஒவ்வொருவரின் மனதிலும் ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி தன்னம்பிக்கையை விதைத்த ஒரு வசனம். போற போக்குல சொல்ற அந்த வசனம் தான் எத்தனையோ பேரினுடைய வாழ்க்கை அப்படியே புரட்டி போட்டதுன்னு சொல்லலாம். அந்த திரைப்படத்துல இறுதி காட்சி கிளைமேக்ஸ், அதுல ரஜினி நின்னுட்டு இருப்பாரு. அவங்க தங்கச்சிக்கு அதே முதலாளியோட திருமணம் செய்யக்கூடிய காட்சி வருது. இவருக்கு பிடிக்காத திருமணம், தங்கச்சி கடந்து போகணும். அப்படி கடந்து போகும்போது கடந்து போறதுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் அவர் போயிட்டா. போயிட்டு அந்த இடத்துல இளையராஜாவோட மியூசிக் வரும். எப்படின்னா, எப்படி ரஜினி தன்னுடைய சிறு வயதுல இந்த மேளத்தை தட்டி தட்டி அந்த குழந்தைய வளர்த்திருப்பாரு, அந்த சத்தம் இருக்கும். அதே சத்தத்தை இளையராஜா அந்த படத்துல அந்த குழந்தை அவ தாண்டி போகும்போது அதே மியூசிக் போடுவார். அவ ஓடி வந்து அண்ணான்னு அணைச்சு கட்டி பிடிப்பா. அப்புறம் சொல்லுவாரு ரஜினிகாந்த், என் கை போனப்ப கூட எனக்கு பெருசா தெரியல, நீ போனப்போ என் உயிரே போன மாதிரின்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை, அண்ணன் தங்கை பாசத்தை உயிருக்கும் மேலாக நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் அப்படி போய் நின்னது. அப்படியே பார்த்து கடைசியில என்ன பண்ணுவாரு, எனக்கு பிடிக்கல இருந்தாலும் உனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு சொல்லி அவருக்கே அந்த திருமணத்தை செய்து கொடுப்பாரு. இந்த திரைப்படத்தை எடுக்கும் போது டைரக்டர் சொல்லியிருப்பாரு, இந்த படம்லாம் அண்ணா பாசமலருக்கு இணையா இருக்கும் நான் நினைச்சேன், இந்த கதைக்களம் வேற மாதிரி இருக்குது ஓடாதுன்னு நினைச்சாரு. கடைசியா 100 நாட்களுக்கு மேலாக முள்ளும் மலரும் ஓடி இன்னைக்கும் சினிமாவில் ஒரு மைல் கல்லா நிக்குது அப்படின்னா அதற்கு மிக நுட்பமான காரணம் மனிதனின் உணர்வுகளுக்குள்ள அவர் யதார்த்தமான படங்களை இயக்கினார் இயக்குனர் மகேந்திரன் அவர்கள். மகேந்திரனின் எழுத்து, இன்னும் நம் மனதுக்குள் அந்த காட்சிகளும் அந்த வசனங்களும் நம் மனதுக்குள் இருக்கக்கூடிய மனிதத்தை தட்டி தட்டி எழுப்புவதாக இருக்கிறது. நிச்சயம் நீங்கள் உதிரி பூக்கள் முள்ளும் மலரும் என அவருடைய திரைப்படங்களை ஒரு முறையாவது பாருங்கள். இப்படி ஒரு இயக்குனரை நாம் இழந்து விட்டோமே என்கிற தவிப்பு உங்களுக்குள் இருக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ரொம்ப சிறப்பா இருந்தது தங்கமுத்து. அதாவது உங்களுடைய பேச்சுல வந்து மகேந்திரன் சார பத்தின ஒரு படத்தையே பார்த்த மாதிரி இருந்தது. மகேந்திரன் அப்படின்னு சொன்ன உடனே, திரு மகேந்திரன் அவர்கள் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ஞாபகம் வருது ரொம்ப சில விஷயங்கள் தான். உங்க பேச்சு மூலமா நான் நெறைய தெரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் உண்மை. முள்ளும் மலரும் படம். அது வந்து பிடித்த படங்களில் ஒன்று. அப்புறம் தலைவர் அதுல நடிச்சிருப்பாரு. அவர் நடிச்ச சில என்ன சொல்றது? ஒரு கலைப்படம் அளவுக்கான ஒரு நல்ல படம் அது. கமர்ஷியலாவும் நல்லா போச்சு. அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த வசனம். நீங்களும் அத அழகா சொல்லிட்டீங்க. எனக்கு என்ன தோணிட்டு இருந்தது அப்படின்னா, அந்த படத்துல வந்து என்ன சொல்றது? இவரும் ரஜினியும் ஒரு சிறந்த நடிகர் தான் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரியான சில காட்சி அமைப்புகள்லாம் இருக்கும். தன் கை போம்போது அவர் வந்து சரத்பாபு கிட்ட பேசுற அந்த காட்சியா இருந்தாலும் சரி, தங்கை சரத்பாபுவோடு போகும்போது அந்த காட்சியா இருந்தாலும் சரி. ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுவும் அந்த பஞ்ச் டயலாக் நீங்க சொன்னீங்க இல்லையா? அது வந்து காலம் கடந்தும் நிக்குது. கெட்ட பையன் சார் இந்த காளி.
சரி.
2 கை, 2 கால் போனாலும் இந்த காளி பொழச்சுக்குவான் சார் அப்படின்னு ரஜினி சொல்லுவாரு. அப்புறம் இன்னொரு வசனம் ஒண்ணு வரும். அது நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். அது என்னன்னா, அதாவது எதிர்ப்பு தெரிவிக்கணும். தவற சுட்டிக்காட்டணும். ஆனா ரொம்ப கடுமையாவும் பேசிறக்கூடாது. அப்ப ரஜினி வந்து, "கேவலம் நாமெல்லாம் மனுஷங்க தானே" அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாரு.
ஆமா.
அது ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். அதையும் தாண்டி இது எல்லாருக்குமே இருக்குமான்னு தெரியல. எனக்கு வந்து பசுமையா ஞாபகம் இருக்கிறது வந்து அந்த பாட்டு. செந்தாழம் பூவில் வந்தாடும் அந்த பாட்டு யாருமே மறக்க முடியாது.
வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா.
அப்புறம் அந்த காட்சி அமைப்பு, அந்த பாடல் முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆரவாரம் இல்லாம கூட ஒரு படைப்பு மூலமா நம்மள வந்து அதிர வைக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்ச ஒரு பெரும் கலைஞன். அவர வந்து தொட்டு காண்பிச்சு மக்களுக்குள்ள ஒரு கேள்விய நீங்க எழுப்பியிருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய பயணம், இந்த தேர் இன்னும் பல சுற்றுக்கள் வரணும்.
நிச்சயம்.
நெறைய பேருக்கு நெறைய தெரியணும். வாழ்த்துக்கள்.
நன்றி.